ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ மாணிக் பிரபு வாழ்க்கை சரித்திரம், அத்தியாயம் 2. பிரபு, அபிமானத்தை துறந்து சின்னஞ்சிறு குழந்தை போல சுகமாக இருப்பேனாக. ஒரு கன்னிகை கையில் மிஞ்சி இருந்த ஒற்றை வளையல் போல வீண் பேச்சில் அகப்படாமல் சஞ்சரிப்பேனாக. அம்புக்குறி வைத்தவன் அரசன் வரும் ஊர்வல சப்தத்தை கூட உணராமல் இருப்பது போல உம்மிடம் மட்டுமே மனதை வைத்துவிட்டு வேறு ஒன்றையும் அறியாமல் இருப்பேனாக. ஸ்ரீமத் நாராயணியம். ஸ்ரீ மாணிக் பிரபுவின் அவதாரம். முன்னாள் ஹைதராபாத் சமஸ்தானத்தில் இருந்த ஒரு சிற்றூர் கல்யாண் என்ற இடம். அது ஒரு கிராமம். ஸ்ரீ மனோகர் நாயக் மற்றும் பாயாதேவி என்ற தம்பதியினருக்கு பிறந்தவரே ஸ்ரீ மாணிக் பிரபு. அந்த தம்பதியினருக்கு 2 மகன்களும் ஒரு மகளும் பிறந்து இருந்தனர். 1817ஆம் ஆண்டு அந்த ஊரில் தத்த ஜெயந்தி வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு கொண்டு இருந்தது. அந்த தேதியில்தான் ஸ்ரீ மாணிக் பிரபு ஸ்ரீ மனோகர் நாயக் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். ஸ்ரீ தத்தாத்திரேயரின் குரு சரித்திர புத்தகத்தை ஆச்சாரபூர்வமாக 16 வருடங்கள் தொடர்ந்து படித்துக் கொண்டு ஒழுக்க சீலர்களாக வாழ்ந்து கொண்டு இருந்த தம்பதியினருக்கு அவர்களின் புதல்வராக ஸ்ரீ தத்தாத்திரேயரே ஸ்ரீ மாணிக் பிரபு என்ற மகனாக பிறந்ததற்கும் ஒரு காரணம் இருந்தது. ஸ்ரீ மாணிக் பிரபுவின் பெற்றோர்கள் தம்மிடம் மிக்க பக்தி கொண்டு ஆச்சார சீலர்களாக விளங்கியவர்கள் என்பதினால் ஒரு நாள் ஸ்ரீ தத்தாத்திரேயர் அவர்கள் கனவில் தோன்றி, உங்களின் பக்தியைக் கண்டு மனமகிழ்ந்தேன், உங்களுக்கு என்ன வேண்டும் என கேட்டார். அந்த தம்பதியினரும் சற்றும் தாமதிக்காமல் உங்களை போன்ற நற்குணம் படைத்த புதல்வன் வேண்டும் என்று கேட்டார்கள். கவலைப்படாதீர்கள், நானே விரைவில் உங்களுக்கு மகனாக பிறப்பேன் என கூறிவிட்டு ஸ்ரீ தத்தாத்திரேயர் மறைந்து போனார்.
இருவருடைய கனவிலும் தனித்தனியாக தோன்றி அந்த இருவருக்கும் வரமளித்த சில காலத்திற்கு உள்ளேயே ஸ்ரீ தத்தாத்திரேயரின் அவதாரமாக ஸ்ரீ மாணிக் பிரபு பூமியில் பிறப்பெடுத்தார். சிறுவயது முதலேயே ஸ்ரீ மாணிக் வித்தியாசமான குழந்தையாகவே வளர்ந்து வந்தார். அந்த குழந்தையை வீட்டினர் மட்டுமல்லாது மற்றவர்களும் பெரிதும் விரும்பினார்கள். அதற்கு எந்த விதமான காரணமும் இல்லை. ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்ன என்றால், அந்த குழந்தையின் முன்னால் வந்து எவராவது தனது கஷ்டங்களை கூறி வருந்தினாலோ அல்லது தமது பிரச்சனைகளை குறித்து விவாதித்தாலோ அந்த பிரச்சனைகள் தாமாகவே விலகத் துவங்கின. ஆரம்பத்தில் அதை குறித்து கவனிக்காதவர்கள் பின்னர் அந்த ஆச்சரியமான உண்மையைக் கண்டு வியந்தார்கள். அந்த குழந்தை முன் நின்று கொண்டு தமது பிரச்சனைகளை கூறி பேசினால் அவை தாமாகவே விலகிவிடுகின்றது என்ற நம்பிக்கை துவங்கியதின் காரணம் அந்த குழந்தையின் அதிர்ஷ்டமே என நம்பினார்கள். ஆகவே அந்த குழந்தையின் முன்னால் நின்று கொண்டு தமது கஷ்டங்களை விவாதிப்பதை ஒரு பழக்கமாகவே வைத்துக் கொண்டார்கள். வெகு காலத்திற்கு பிறகே ஸ்ரீ மாணிக் பிரபு ஒரு தெய்வீக பிறவி என்பது வெளித்தெரிந்த பின்னரே அதன் காரணம் புரிந்தது. குழந்தை பருவத்தில் இருந்த ஸ்ரீ மாணிக் மெல்ல மெல்ல வளரத் துவங்கினார். வளர்ந்து வந்த குழந்தை படிப்பில் நாட்டம் இன்றி இருந்தது. நாள் முழுவதும் நண்பர்களுடன் சேர்ந்து கொண்டு வீட்டின் அருகில் இருந்த தோப்பிற்குள் சென்று விளையாட்டில் நேரத்தை கழித்தார். செடிகள், கொடிகள், பறவைகள் என இயற்கையின் அற்புதங்களை ரசித்தபடி பொழுதை கழித்தார். அவர் படிக்காமல் ஊதாரியாக வளர்ந்து திரிந்ததினால் மற்றவர்கள் அவரை உதவாக்கரை என்றார்கள். ஸ்ரீ மாணிக் அது குறித்து கவலை கொள்ளவில்லைதான். தான் ஒரு அவதார புருஷர் என்பதை அவர் மறைமுகமாக கூறியும் அதை மற்றவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. முதலாம் இரண்டாம் அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாளை பார்ப்போம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குருதேவ தத்தா.